எம்பி, எம்எல்ஏ என எந்த பதவியும் இல்லாத போதே கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் அண்ணாமலை பொறுப்பு கிடைத்தால் சவுக்கு சங்கர் கேள்வி. குடும்பம் நடத்துவதற்கே நண்பர்களிடம் பணம் வாங்கும் அண்ணாமலைக்கு கோடிக்கணக்கில் முதலீடு செய்யும் மச்சான் இருப்பது எப்படி என்பதுதான் புரியவில்லை என தெரிவித்துள்ள Savukku Shankar, MP, MLA, councillor என எந்த பதவியும் இல்லாத போது இப்படி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் அண்ணாமலைக்கு பொறுப்பு கிடைத்தால் என்ன ஆகும் என கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக மாநில தலைவரும் கோவை மக்களவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை மீது பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் புதிய குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இது உண்மையா என்ற கேள்வியோடு பதிவு ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் அரவக்குறிச்சி தேர்தலில் அண்ணாமலை வசூலித்த ஊழல் பணம் அண்ணாமலையார் சாம்பர் நிறுவனமாக மாறியது எப்படி? கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக துணைத் தலைவராக இருந்த அண்ணாமலை கரூர் மாவட்ட அரவக்குறிச்சி சட்டமன்றத்தில் களமிறங்கினார். அவருக்கு ஆதரவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அரவக்குறிச்சியில் தங்கி பிரச்சாரம் செய்தார். அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக இதுவரை ஜெயிக்க வைக்க வேண்டியது அதிமுகவின் பொறுப்பு என்று கூறியதால் அதிமுகவினர் ஓட்டுக்கு ரூபாய் 1000 என 15 கோடிக்கு மேல் செலவு செய்தனர். ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்ததை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நேற்று உறுதி செய்தார். அதிமுகவினரின் பணம் மட்டும் இல்லாமல் பாஜக தேசிய செயலாளர் PL Santhosh மூலம் கர்நாடகாவில் இருந்து கணிசமான பணத்தையும் ஆட்களையும் இறக்குமதி செய்தார் அண்ணாமலை. ஆனால் அந்த பணத்தை முழுவதுமாக செலவு செய்யாமல் முதலீடாக மாற்ற திட்டமிட்டு அதனை தனது சொந்த சகோதரியின் கணவர் சிவகுமாரிடம் கொடுத்துள்ளார். ஏற்கனவே கரூரில் குவாரி நடத்தி வரும் சிவகுமார் அடிச்சது லக்கி பிரைஸ் என்று அந்த வசூல் பணத்தில் தேர்தல் முடிந்த ஓராண்டுக்குள் திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே அமரப்பூண்டி புளியம்பட்டி கிராமத்தில் மச்சான் பெயரிலேயே அண்ணாமலையார் சாம்பர் என்ற பெயரில் மிகப்பெரிய செங்கல் நிறுவனத்தை அமைத்துள்ளார். இதற்காக 24 ஏக்கர் நிலத்தை அமரப்பூண்டி புளியம்பட்டி கிராமத்தில் சர்வே நம்பர் 169/B, 20/1A2, 20/1B2 மற்றும் 168 திண்டுக்கல் சத்திரம்பட்டி செந்தில்குமாருடன் சேர்ந்து பல கோடியை முதலீடு செய்து சிவக்குமார் வாங்கியுள்ளார். இந்த இடத்தில் பெரிய அளவில் செங்கல் சாம்பர், உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின்சார வசதி, அலுவலகம், பணியாளர் அறை என இதுவரை பல கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 10 லட்சம் யூனிட் மண் வாங்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதிலும் மச்சான் சாம்பருக்கு விலை குறைத்து மண் இறக்க வேண்டும் என்று மணல் கரிகாலனை மிரட்டி அண்ணாமலை வாங்கியுள்ளதாகவும் தெரிகிறது. சாதாரணமாக 2 தகர டப்பாவை எடுத்துக்கொண்டு கல்லூரியில் சேர்ந்த அண்ணாமலை குடும்பம் நடத்துவதற்கே நண்பர்களிடம் பணம் வாங்கும் அண்ணாமலைக்கு கோடிக்கணக்கில் முதலீடு செய்யும் மச்சான் இருப்பது எப்படி என்பதுதான் புரியவில்லை. எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர் என எந்த பதவியும் இல்லாத போது இப்படி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் அண்ணாமலைக்கு பொறுப்பு கிடைத்தால் என்ன ஆகும் என சவுக்கு சங்கர் கேள்வி எழுப்பியுள்ளார்.